புரிதலோடு. அன்பினியே, இது நமதான அழியா காதல் எனப்படுதலை அறியாதவளா நீ? இதை நான் உனக்கு சொல்லி புரிய வைக்க, கூர்மையான வெட்டுக்கிளி விழிகளால் நான் வீழ்த்தப்படுகிற விதத்தையும், பிளந்து ஈரமிருக்கும் கோவை இதழ்களால் நான் கொல்லப்படுகிற விதத்தையும், சறுக்கலிடும் வசீகர நாசியால் நான் வதைக்கப்படுகிற விதத்தையும், செதுக்கியபடி இருக்கும் சிருங்கார செவிகளால் நான் உடைக்கப்படுகிற விதத்தையும் உணராதவளா நீ? இப்படி வீழ்த்தி கொன்று வதைத்து உடைத்து சிதைக்கப்படுகிற நான் தெய்வீகம் தவழும் உனது திருமுகத்தால் தரிசிக்கப்படுகிற போது மட்டும் காதலாய் உயிர்த்து விடுகிற காரணம் யாதெனில் என்பதை சொல்லவும் வேண்டுமா என் தோழியே உனக்கு? நன்றி.